வெற்றி அடையக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவை பெற்றவர்கள் அனைவரையும் கலாக்கதிரை நம்புவார்கள்ங்கிறாங்க. கலாக்கதிர்னா எல்லாருக்கும் தெரியும், தக்தீர், அதாவது தலையெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்பக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவோம், இருந்தாலும் அப்படிம்போம். அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும்னா நடந்துதான் இருக்கும். அவன் என்ன நாடும், இன்னைக்கு இந்த இடத்துல இவ்வளவு பேர் அமருவோம்னு அல்லாஹ்வுடைய நாட்டம் அமர்ந்திருக்கும். இதுல யாரையும் ஒருத்தர் கூடவும் முடியாது, ஒருத்தர் குறையவும் முடியாது, அல்லாஹு தாலாவுடைய நாட்ட பிரகாரம். இப்ப அந்த கலாக்கதிரை வெல்றதுக்கு உள்ள சிரம, நம்மளுக்கு அதுல உள்ள சிரமங்களை சிக்கல்களை அல்லாஹு தாலா எழுதியிருக்கான். அதையெல்லாம் போக்குவதற்கு நம்மளுக்கு என்ன, எதை துவாவை கொண்டும் சதக்காவை கொண்டும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்காவை கொண்டும் துவாவை கொண்டும் என்ன செய்யுங்க, நீங்க வெற்றி அடைஞ்சுக்கங்க. உங்க உங்களுடைய கலாக்கதிரை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தருவான். ஏன்னா எழுதுனவனுக்கு அழிக்கவும் முடியும் தானே. அப்ப நம்மளுக்கு வரக்கூடிய துன்ப துயரங்கள், கவலை, கஷ்டங்கள், இதையெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை போக்குறதுக்கூடிய வழிமுறையான சதக்காவையும் துவாவையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எதனால அவங்களுடைய கலாக்கதிர் மாறிச்சு? துவாயை கொண்டு தானே. ரப்பனால் அலம்னா அன்பு சொன்னா இல்லம் தௌஃபில்லனா தர்ஹம்னா லக்கூன் அன்ன மினல் ஹாசிரீன்னு அந்த துவாவை கொண்டு தானே அவங்க கலாக்கதிரை மாறி அல்லாஹ் தஆலா மன்னிக்க வச்சு உலகத்துல தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் வாழ வச்சு அவங்கள அல்லாஹ் தஆலா மரணிக்க வச்சு சொர்க்கத்தை திருப்பி அல்லாஹ் தஆலா தந்தேன் இல்லையா? அப்ப அந்த அடிப்படை அவங்களுக்கு துவா தானே அது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவர்களும் இந்த கலாக்கதிரை நம்பி சதக்காவை கொண்டு முன்னேறக்கூடியவர்களாக, துவாவை கொண்டு நம்ம கலாக்கதிரில உள்ள கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு மன்றாடி துவா செய்பவர்களாக நம்ம அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. சதக்காவை கொண்டு நம்ம எப்படி நம்ம கலாக்கதிரை மாற்ற மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம். பனி இஸ்ரவேல் காட்ட காலத்துல பயங்கரமான பஞ்சம். அப்ப அந்த நேரத்துல ஒரு அம்மா, அதாவது உணவு கிடைக்க, உணவு யாரும் சாப்பிட்றாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப அதிசயமா பாக்குற மாதிரி ஒரு பஞ்சம். மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, விலங்கினங்களுக்கும் அதே மாதிரி உணவு கிடைக்கக்கூடிய வழி இல்லாத அந்த நேரம். இப்ப என்ன செய்யறாங்க இவங்க, ஒரு ஒரு அம்மா அவங்கள்ட்ட ஒரு ஒரு ரொட்டி கிடைச்சிருக்கு, அந்த சாப்பிட்றதுக்காக வேண்டி பிச்சு வாய்க்கிட்ட கொண்டு போயிடறாங்க. இப்ப வாசல்ல ஒரு குரல் கேட்குது, அம்மா நான் ரொம்ப மயக்க நிலையில இருக்கேன், எனக்கு உணவு இல்லாம நான் இருக்கேன், எனக்கு உணவு தாங்களேன் அப்படின்னு சொல்லி மய அந்த கேட்கும் போதே அந்த குரல்ல பசியுடைய தாக்கம் தெரியும். அப்ப இந்த அம்மா நினைக்கிறாங்க, நம்மளை விட அவர் அதிகமா பசியா இருக்காரு, நம்மளுக்கு பசி கொஞ்சம் தான் இருக்கு, அதை விட அவர் அதிகமா இருக்காரு அப்படின்னு கை அந்த வாய்க்கு கிட்ட கொண்டு போன அந்த ரொட்டியை அந்த மனிதர்கிட்ட கொண்டு கொடுத்துறாங்க.
அந்த மனிதர் வாங்கிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, போயிட்டாங்க, துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த அம்மா என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஒன்றரை வயசு புள்ள, சின்ன புள்ள வீட்டுல இருக்க வச்சுட்டு தண்ணிக்கு போறாங்க. அந்த காலத்துல தண்ணிக்கு போறது விறகுக்கு போறதெல்லாம் வெளியே தானே போய் ஆகணும். இப்ப போறாங்க. போயிட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. வரையில ஒரு ஓநாய் வீட்டு வாசல்ல இருந்த இந்த பிள்ளையை கவ்வி கொண்டுகிட்டு போகுது. அந்த தாயுடைய உள்ள எப்படி பதைக்கும்? பதைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி அந்த ஓநாய்க்கு பின்னாடியே போறாங்க. இந்த ஓநாயும் பிள்ளையை கவ்விக்கிட்டே போகுது. எப்படினாலும் போட்டுரும், நம்ம அந்த பிள்ளையை தூக்கினா யாரும் பக்க அக்கம் பக்கத்துல யாரும் வந்து உதவக்கூடிய வாய்ப்பும் இல்லை. இப்ப பதறப்பட்டு உங்க பின்னாலே அந்த ஓநாய்க்கு பின்னாலேயே ஓடுறாங்க. அந்த தாய் பதறி போய் அந்த ஓநாய் ஒரு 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 இடத்துல மறையுது. மறைஞ்சிட்டாலே பிரச்சனை தானே, அது என்ன செய்ய போதோ தெரியலையே அப்படின்னு என்ன செஞ்சாங்க, பதிஞ்சு போய் நம்ம புள்ள அவ்வளவுதான், ரப்பே நீ காப்பாத்தியா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க. அந்த மறைவுல இருந்து ஒரு மனிதர் உருவுல அல்லாஹ் மலக்க கொண்டாந்து அந்த பிள்ளையை கொண்டாந்து கொடுக்க வைக்கிறான். ஆனாலும் இப்ப அந்த பெண்மணிக்கு பேச வாய் வாயில்லை. அந்த தாய் தவிப்போட அந்த பிள்ளையை வாங்கி அணைச்சுக்கிட்டு, அல்லாஹ் தாலா உங்க மூலியமா எனக்கு இந்த பிள்ளையை காப்பாத்தி கொடுத்துட்டாங்கும் போது அந்த மனி அந்த மனிதர் சொல்றாங்க, நீங்க வாய்க்கிட்ட கொண்டு போன ரொட்டிய பசிக்காக நீங்க சதக்கா செஞ்சதுனால ஓனாய் வாயில போகக்கூடிய உங்க பிள்ளைய அல்லாஹ் காப்பாத்தி கொடுத்துட்டான்டாங்க. இதுல த கலாக்கதிரும் அடங்கிருது, துவாவும் அடங்கிருது, சதக்காவும் அடங்கிருச்சு. இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடியது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்ப அப்படி ஒரு காலகட்டத்துல பஞ்சத்துல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகள் இல்லை. விதவிதமான உணவு, விதவிதமான ஆடைகள் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நம்மளை தெளிவா வாழ வச்சிருக்கான். உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள், பண்புகள் நம்மகிட்ட அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய போதனையை வச்சு நம்மளுக்கு அல்லாஹ் தாலா தந்திருக்கான். அப்ப தந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் கலாக்கதிரை நம்பி வாழக்கூடியவர்களாக, ஏ ரப்பு என்னை கைவிட மாட்டான். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, தகுசன் இன்னல்லா மானாண்டாங்கல்ல, ஏ ரப்பு நம்மளோட இருக்கான், எதுக்கு நம்ம கவலைப்படணும்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புக்கிட்ட போகல என்ன சொன்னாங்க, ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல்டாங்க. நல்லா போதுமானவன், என்னைய அல்லாஹ் பார்ப்பான். ஐ ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, அன்னி மசன்னி எல்லோரும் அந்த அருகமர் ராகிமே, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன், நீ அருகமர் ராகிமே நான் இருக்கேன்டாங்க. கிணத்துக்குள்ள போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விழுகையில கூட கேட்குறாங்க, அப்புறம் ஆனதுக்கு பிறகு கிணத்துல உங்களுடைய சகோதரர்கள் கிணத்துக்குள்ள தள்ளி விட்டாங்களே, உங்களுக்கு பயம் வரலையா? ரப்பு இருக்கையில நான் ஏன் பயப்படுறேன்? சிறிய சிறிய பையன் அவன் கிணத்துக்குள்ள போடும்போது எட்டு வயசு பன்னெண்டு வயசு அப்படி வயசு குறிப்பிடப்படுது வரலாறுல. அந்த பிள்ளைக்கு அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறது அந்த ஈமானுடைய உறுதி. அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான், எந்த காரணத்திலையும் ஏ ரப்பு என்னை கைவிட மாட்டான். தாயின் இருட்டுல, கருவறையில உள்ள இருட்டுல இருந்து என்னை கபரு வரைக்கும் கொண்டு வர்ற ரப்பு, கபருல இருந்து மறுமை வரைக்கும் கொண்டு வர்ற ரப்பு ஒருபோதும் என்னை கைவிட மாட்டாங்கிற அந்த உறுதியை எடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா அல்லாஹ் அந்த கலாக்கதிரை நம்பினதாக ஆகும். ஒவ்வொரு நபிமார்களுமே அல்லாஹ் தஆலா எழுதின அந்த கலாக்கதிரை நம்பி அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க.
கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உஹது போர்ல பல்லு ஷஹீதாகணும்னு ஏதாவது கட்ட கட்டமா? அல்லாஹ் நினைச்சிருந்தா அந்த ஷஹீத் ஆகாமையே அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கலாமே. ஏன் அந்த பல்ல ஷஹீதாக வச்சு உங்களுக்கும் நான் சிரமத்தை கொடுப்பேன் நபியே, அதுல உங்க பொறுமையை நான் பார்ப்பேன் நபின்னு தானே கொடுத்தான். அப்ப நம்மளுக்கு நம்ம மட்டும் நம்ம சிரமமே வரக்கூடாது. நான் தொழுகிறேன், எனக்கு ஏன் இந்த சிரமம்? நான் ஓதுறேன், எனக்கு ஏன் இந்த கவலை? நான் நல்லா அவனை வணங்குறேன், அவனை தவிர என்ன அவன் கண்ணு தெரியாம அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அவன் என்னைய பார்க்கவே மாட்டேங்கிறான், என்னைய கேட்கவே மாட்டேங்கிறான்டா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் தாலா ஒரு கணம் கூட நம்மளை மறந்தவன் இல்லை. ஆனா நம்ம அவனை நினைக்கிறோமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. நம்ம எந்த அளவுக்கு அவனை நினைக்கிறோம்? நம்ம கஷ்ட நஷ்டத்துக்கு மட்டும் ரப்பேன்னு கூப்பிடுறோமா? எல்லா நேரத்திலையும் நம்ம கூப்பிடுறோமா? அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் அல்லாட்ட மனமுருகி கேட்போம். துவாவை கொண்டும் நம்ம கலாக்கதிரை எல்லாம் எனக்கு மாத்தி கொடு ரப்பே, உன்னைய தவிர நம்மளுக்கு எந்த விதத்திலையும் யாரும் உதவ முடியாது. என்னுடைய உமிழ்நீர் முழுங்குவதாக இருந்தாலும் உன்னுடைய உதவி தேவை, நான் நடப்பதாக இருந்தாலும் உன்னுடைய உதவி தேவை, நான் எந்திரிக்கிறதா இருந்தாலும் உன்னுடைய உதவி தேவை. உன்னுடைய உதவி இல்லாம நான் எதுவுமே எனக்கு இல்லைன்னு அல்லாட்ட நம்ம சரணகதி அடைஞ்சிடணும் மொத்தத்துக்கு. என்னை கொண்டு எந்த காரியமும் இல்லை. ஆனா நம்ம சொல்லுவோம், நான் வந்திருக்கேன். அதாவது இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசல்ல நின்று யாராவது கதவை தட்டி நான் வந்திருக்கேன்னு சொன்னா எந்திரிச்சு போய் கதவை திறக்காதீங்கிறாங்க, பேரை சொல்ல சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நான் வந்திருக்கேன், நாங்கிறது யாரு? நல்லா பாதுகாக்கணும், அகம்பாவம் உள்ள இப்லீஸ் தானே. அப்ப நாங்கிற வார்த்தையே வரக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாவும் குர்ஆன்ல நாம் இறக்கினோம்மா, நாம் வழங்கினோம்மா, நாம் பார்க்கிறோம். அவனே பன்மையோட தான் சொல்றான். தேவையற்றவன் அவனே என்ன செய்யறான்? ரசூலோட இணைச்சு மலக்குகளோட இணைச்சு தான் அவனுடைய வார்த்தைகளை சொல்றான். ஆனா நம்ம எந்த விதத்திலையும் நாம் பெரியவன் நம்ம நினைச்சிட்டோம்டா, நம்மளுடைய இல்மாகட்டும், நம்மளுடைய எத்தனை பணிவா இதாகட்டும், எல்லாமே என்ன ஆயிரும்? அல்லாஹ் பாதுகாக்கணும், எல்லாமே குறைஞ்சு போறதாக ஆயிரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? மூணு இடத்துல உங்களுக்கு மன நிம்மதி இருக்குங்கிறான் குர்ஆன்ல. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான், இருந்தாலும் திரும்ப ஞாபகம் முட்டுறேன், ஈமான புதுப்பிக்கக்கூடியவர்களாக இருப்போம். குர்ஆன்ல அல்லாஹ் மூணு இடத்துலதான் மன நிம்மதின்றே சொல்றான். மொத்தத்துக்கே முப்பது ஜூஸ்லையும் மூணு இடத்துலதான் உங்களுக்கு மன நிம்மதி இருக்குங்கிறான். ஆனா அந்த மூணு இடமும் நம்மளுக்கு பக்கத்துலதான் இருக்கு. ஆனா நம்ம அந்த மூணு இடத்தையும் தொலைச்சிட்டு என்ன சொல்றோம்? எனக்கு நிம்மதி இல்லை மனமே. யாரை கேளு, யார்கிட்ட சொல்லு, ஒரு குட்டி பிள்ளையில இருந்து வயதாகி மரண நேரம் நெருங்கக்கூடிய அந்த படுக்கையில இருக்கக்கூடிய வரைக்கும் மனசு நிம்மதி இல்லை. எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, இந்த கவலை, அந்த கவலை, இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம்? ஒவ்வொருத்தரும் முன் வைக்கக்கூடியவர்களாக இருக்கோம் ஒழிய, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எத்தனை பேர் இருக்கோம்?
ஏதோ மாத்திரையும் மருந்துலையும் என் வாழ்க்கை போகுது. அந்த மாத்திரை மருந்து இல்லாட்டா அல்லா நாடாட்ட உயிர் போக நம்ம நிற்காதான். நீங்கள் சமீபத்திலாம் பார்த்துருக்கோம், எடைவாடிக்குள்ளே இருந்து ஒரு குழந்தையெல்லாம் எடுத்தாங்க. தண்ணிக்குள்ளே த தோணியில் மிதந்து போன பிள்ளையை இப்போ இப்போ உள்ள காலத்துலேயே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அல்லாஹு தாலா நாடிட்டா தான் நம்மளுக்கு மருத்துவம் வரும். நாடுனாதான் ஹயாத்தோட இருக்க முடியும். ரெண்டுமே அவனுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது. அப்போ நிம்மதியை வெளியில தேடணும்டா. எனக்கு நிம்மதி இல்லை யார்ட்டையும் சொல்றதுனால நம்மளுக்கு நிம்மதி கிடைச்சிட போதா? நான் ஒரு இதை ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க நம்ம கேட்டோம் கேட்டுட்டோம்டா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தானே இருக்கேன். அந்த வார்த்தையை சொல்றதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹ் தான் அந்த இஹ்லாஸை கொடுக்கணும். தக்தீரை நம்பக்கூடியவர்கள், அறிவை அல்லாஹ் தந்திருக்கிற அறிவை பயன்படுத்தக்கூடியவர்கள் சொல்ற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி வர்றாங்க. ரசூல்லா கேட்குறாங்க, தோழரே எப்படி இருக்கீங்க? அவங்க என்ன சொல்றாங்க, நல்லா இருக்கேங்கிறாங்க. திருப்பி கேட்குறாங்க, திரும்ப கேட்குறாங்க. இப்போ ரசூல்லா நம்மகிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்கன்ட்டு நாலாவது முறையா அல்ஹம்துலில்லான்றாங்க. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன்றாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்றதை எதிர்பார்க்கல. என்ன சொன்னாங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கன்றாங்க. அப்ப நம்மளும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுக்கணும். கேட்கறதோட மட்டும் இல்லாம, சொல்றதோட மட்டும் இல்லாம, வீட்டுடைய ஆண்களுக்கு நல்லா உட்காரலாமே. வீட்டுல உள்ள ஆளுகளுக்கு இது வந்து உட்கார உட்கார்றதுல என்னண்டா முக்கியமா ஒழு போயிரும்மா. முக்கியமா பெண்கள் இந்த இடத்து இந்த மாதிரி உட்கார் அதுலலாம் வந்து நிறைய ச சட்டங்கள் இருக்கு. நம்ம மார்க்கத்துல ரொம்ப இலகுதான் எல்லாமே. அது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அல்லாஹ் தாலா ரொம்ப கருணையால நம்மளை மேன்மைப்படுத்தி வச்சிருக்கான். அதனால இந்த அதவுகளை கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் நினைச்சுக்கிறாங்க கூட்டத்தில் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு இப்படி உட்காருவது சிறப்பு இல்லை. ஒழு போயிடும். ஒழு போயிட்டாங்க நம்ம அப்புறம் இந்த இடத்துல என்னென்ன சூழ்நிலை நம்ம இருப்போம்னு டக்குன்னு ஒளி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இருக்கலாம், இல்லாட்டா அதனால கொஞ்சம் ம மஜ்லிஸ்ல ஒளி இல்லாமல் இருந்தோம்டா. அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உட்கார்ற அதவும் பெண்களுக்குள்ள அதவை நம்ம இன்ஷால்லா கையாளக்கூடியவர்களாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எதோட விட்டோம் யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் நிப்பாட்டினாங்க. சரி, அப்ப அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புனாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுல பழக்கி கொடுக்குறோமா? என்ன நம்மளுக்கு வந்து என்ன இதுதான் கிடைச்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்ஹம்துலில்லாஹ் கூட என்ன செஞ்சிடும், ரொம்ப ஸ்லோவா ஒரு மாதிரியா சடவா சொல்லக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல மூணு இடத்துல நிம்மதின்னு சொல்றேன் இல்லையா? அந்த மூணு இடம் எதுண்டா? முதல்ல அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லதீன ஆமனு தத்துமைன்னு குலுபுகும் திக்ரில்லா அலாபி திக்ரில்லாஹி தத்துமைன்னு குழு. என்னை நினைவு கூறுவதில் தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதுங்கிறான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் தான் நம்மளுக்கு நினைவு, அல்லாஹ்வுடைய நிம்மதி, மன நிம்மதி அடைகிறது. இப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் மனசு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு மாதிரியா இருக்குன்னு சொல்றவங்க ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீலுங்கிறத ஒரு கண்ணை மூடி கொஞ்ச நேரம் ஓதி பாருங்க.
அல்லாஹ் போதுமானவன். அப்புறம் என்ன, இதெல்லாம் போயிடும், எல்லாம் கடந்து போற மேகம் தானே, கலைஞ்சு போயிடும் மேகம். கொஞ்ச நேரம் மழை பெய்யும், கொஞ்ச நேரம் வெயில் போட்டுரும். அல்லாஹ் அப்படித்தான் நம்ம வச்சிருக்கான். இதெல்லாம் எல்லாம் கடந்து போக வச்சிருவான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அவனுடைய நிம்மதி. அப்ப நம்ம வாயில நம்ம எதையாவது ஒரு திக்குரு நம்மளுக்கு பிடிச்ச லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதையே நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே இருப்போமே. ஈமான் மட்டும் ஸ்ட்ராங் ஆயிட்டா மற்ற விஷயம் எல்லாமே நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், எல்லாம் லேசாயிரும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அல்லாஹ் சொல்றான், முதல் இடம் என்னை நினைவு கூறுவதில் தான் மன நிம்மதி இருக்கிறதுன்னு தான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், உங்கள் மனைவிமார்களிடம் நிம்மதி இருக்கிறது. அல்லாஹ் சொல்ற வார்த்தை, நம்ம நிம்மதியை கொடுக்கக்கூடிய மனைவிமார்களா இருக்கமா, கெடுக்கக்கூடிய மனைவிமார்களாக இருக்கமா? எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே. வாங்க.
மாமூர்ல ஆறு நாலுக்கு ஆறு நாலு.
ரெண்டாவதாக அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், மனைவியிடம் தான் மன நிம்மதி இருக்குங்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மனைவிமார்களாக அல்லாஹ் தாலா நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க இல்லையா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. என்னுடைய குடும்பத்தை கொண்டு என் கண்குளிர்ச்சியை தா அல்லான்னு கேட்டாங்க. மனைவி மக்களை கொண்டு கண்குளிர்ச்சியை தா அல்லான்னு கேட்டாங்க. நம்மளும் அந்த துவாவை ஓதி நம்ம கணவர் பிள்ளைகளை வச்சு நம்மளுக்கு கண்குளிர்ச்சியை தா அல்லான்னு நம்ம துவா கேட்கக்கூடியவர்களாக, அந்த மன அமைதியை பெறக்கூடியவர்களாக, அந்த மன அமைதியை கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. இது இரண்டாவது மன நிம்மதி இருக்குன்னு நல்லா சொல்லிட்டான். மூணாவது அவன் சொல்ற நிம்மதி என்னமா, உங்க வீட்டுகள்ல மன நிம்மதி இருக்குங்கிறான். அல்லாஹ் தஆலா ஒரு பெண் வீட்டுல இருந்து இபாதத்து செய்வதை பொறுத்து தான் அல்லாஹ் ஆண்களுக்கு ரிசுக்க கொடுக்குறானோ. ஆண்கள் போய் ஓடி ஓடி சம்பாதிக்கிறதுல ரிஸ்க் இல்லை. அல்லாஹ் தஆலா அந்த வீட்டை இப்ப நம்ம எங்க எங்க போய் சுத்திட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போனோம்டா பாருங்களேன், ஒரு தனி ராகத்து இருக்குமா இல்லையா? இல்லைங்கிறவங்க யாராவது இருக்குமா இதுல? எங்க போய் எவ்வளவு வசதியாவே இருந்துட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அது ஒளிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்கிற அந்த ஒரு ராகத்து, ஏல்லாம் நான் எங்கேயும் துனியாவுடைய பல இடம் சுத்திட்டேன், எல்லாம் நீ கொடுக்கறது சொர்க்கமா தந்துரு, சகோதரர் ஒரு தண்ணீரை தந்துரு. இந்த துவாவோட தான் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுக்குள்ள நுழைவோம். அப்ப அந்த பாக்கியத்தை நம்ம நம்ம வீட்டுக்குள்ள உங்களுக்கு மன நிம்மதி இருக்குங்கிறான்ல. நம்ம இப்ப பல பேர் வீட்டுக்கு போறதே பிடிக்காம இருக்கிற ஆண்கள் பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்கோம். மனசே சரியில்லை, வீட்டுக்கு போய் என்ன செய்ய? அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நலனும் அவனுக்கு தரக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா எல்லாம் தருவான். அதை தரக்கூடிய அறிவை பெற்று கலாக்கதிரை நம்பி நம்ம அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மன நிம்மதியை பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.